மிருகத்தின் சொரூபம். மேலும் அம்மிருகத்தின் சொரூபம் பேசத்தக்கதாகவும் அம்மிருகத்தின் சொரூபத்தை வணங்காத யாவரையும் கொலை செய்யத்தக்கதாகவும் மிருகத்தின் சொரூபத்திற்கு ஆவியை கொடுக்கும்படி அதற்கு சத்துவம் கொடுக்கப்பட்டது. வெளிப்படுத்தல் பதிமூணு பதினைந்து. சாத்தானுடைய சதி திட்டம். இந்த பகுதி புரிதலுக்காக சாத்தானுக்கும் அவனுடைய தீய தூதனுக்கும் நடக்கும் உரையாடல் போன்று எழுதப்பட்டுள்ளது. தூதன்: வணக்கம் சாத்தானே, எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் உள்ளது. வேதாகமத்தின்படி ஒரு மாதத்தில் முப்பது நாட்கள் உள்ளன. ஒரு மாதத்திற்கு முப்பது நாட்கள் என்ற கணக்கின்படி பார்த்தால் வருடத்திற்கு முந்நூற்றி அறுபது நாட்கள் தான் இருக்க வேண்டும். ஆனால் தற்போதுள்ள கேலண்டரில் வருடத்திற்கு முந்நூற்றி அறுபத்தி அஞ்சு நாட்களும் நான்கு வருடத்திற்கு ஒரு முறை வருகின்ற லீப் வருடத்தில் முந்நூற்றி அறுபத்தி ஆறு நாட்களும் இருக்கின்றன. இப்படி இருக்கும்போது வேதாகமத்தில் உள்ள கால தீர்க்க தரிசனங்களை எப்படி நிதானிக்க முடியும்? அதுக்கு சாத்தான் சொல்லுது, வா தூதனே, வேதாகமத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்களை ஒருவரும் சரியாக நிதானிக்க கூடாது என்பதற்காக தான் நான் செய்த திட்டம் தான் கேலண்டர் கசமுசா. ம் புரியுதுங்களாங்க? அதாவது சாத்தான் என்ன சொல்லுது, வா தூதனே, வேதாகமத்தில் உள்ள தீர்க்க தரிசனங்களை ஒருவரும் சரியாக நிதானிக்க கூடாது என்பதற்காக நான் செய்த திட்டம்தான் கேலண்டர் கசமுசா. அதுக்கு தூதன் வந்து சிரிக்குது. அதுக்கு ம் தூதன் வந்து என்ன பண்ணுது, சிரிக்குது. எனக்கு இதை பற்றி தெரியாது என்பதால் இந்த கேலண்டர் மாற்றத்தை நீங்கள் செய்ததாக சொல்கிறீர்களா? என்னது? அதுக்கு தூதன் சிரிக்கிறான். என்னது? எனக்கு ஆமாம் எனக்கு இதை பற்றி தெரியாது என்பதால் இந்த கேலண்டர் மாற்றத்தை நீங்கள் செய்ததாக சொல்கிறீர்களா? அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஆ.